Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இட்லி மாவு அரைக்கிறதுக்கு இந்த உலக்குக்கு நான் ரெண்டு உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்து நான் தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி நான் ஊற வச்சுருக்கிறேன். உளுந்து தோல் நீக்காத உளுந்து அரிசி எடுத்து அதே உலக்கில் அரை உலக்கு அளவுக்கு நம்ம வந்து தோல் நீக்காத உளுந்து நான் அதையுமே தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு நாலு மணி நேரம் நமக்கு அரிசியும் உளுந்தும் நமக்கு நல்லா ஊறி வரணும். பாருங்கள், நமக்கு உளுந்துமே நல்லா ஊறி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அரிசியுமே நல்லா நாலு மணி நேரம் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நாலு மணி நேரம் நல்லா உளுந்து ஊறி நமக்கு ரெடி ஆனதுமே நம்ம தண்ணி விட்டு க்ளீன் பண்ணுறப்போ அதோட தோல்கள் எல்லாமே நல்லா நீட்டாக வந்துடும். பாருங்கள், அரிசியுமே நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா தண்ணி விட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நம்ம மாவு அரைக்கிறதுக்கும் தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சிட்டேன். நமக்கு உளுந்தம்பருப்பு தோல் நீக்காத பருப்பாக இருந்தாலும் சரி, தோல் நீக்கின பருப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு உலக்கு அரிசி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரை உலக்கு அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டாக நம்ம உளுந்தம்பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டர் கல்லை வந்து நல்லா தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து உளுந்து வந்து நம்ம அரைக்கிறப்போ தெளித்து தெளித்து தான் நம்ம அரைக்கணும். நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவு பொங்கி வராது. நம்ம உளுந்தம்பருப்பு எப்போவுமே அரைக்கிறப்போ தண்ணி தெளித்து தான் நம்ம அரைக்கணும். பாருங்கள், நம்ம இது போல் மூடி போட்டு வச்சிடலாம். அப்பப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து நம்ம உளுந்த மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உளுந்தம்பருப்பு கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட நம்ம ஊற வச்சு கூட நம்ம அரைச்சிக்கலாம். நான் அன்றைக்கி வெந்தயம் எதுவுமே நான் சேர்க்கலை. பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு உளுந்த மாவு வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு உளுந்த மாவு வந்து ஒரு கெட்டியான ஒரு பக்குவத்துக்கு தான் நமக்கு இருக்கணும். பாருங்கள், உளுந்த மாவு வந்து நமக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு எப்போதுமே நம்ம அரைச்சி எடுக்கிறப்போ இது போல் பெரிய பாத்திரத்தில் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் மாவு புளிச்சு நமக்கு பொங்கி வர்றப்போ சரியாக இருக்கும். பாருங்கள், நம்ம உளுந்த மாவு அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து அரிசி மாவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்குறப்பவுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். அரிசி மாவு நம்ம ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, அது போல் ரொம்ப கொர கொரப்பாகவும் நம்ம அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இது போல் அரிசியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம்.
அதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் அரிசியுமே உளுந்துமே நான் வந்து கம்மியாக தான் எடுத்துகிட்டு நான் வீடியோவுக்காக நான் வந்து அரைச்சி காட்டியிருக்கிறேன். நீ நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே அரைச்சி நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட இட்லி தோசை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு அரிசி மாவுமே அரைச்சி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உளுந்த மாவு கூடவே நம்ம அரிசி மாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு உளுந்த மாவுமே ரெடி ஆயிடுச்சு, அரிசி மாவுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம நல்லா கலந்து விடலைன்னா கூட நமக்கு இட்லி வந்து சரியாக வராது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். மாவு வந்து நமக்கு இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு மாவு இருக்கணும். நமக்கு மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு நம்ம மாவை புளிக்க வச்சிடலாம். மாவு நமக்கு புளிக்கிறப்போ நல்லா பொங்கி வரும். நமக்கு நல்லா புளிச்சு மாவு நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துட்டு நம்ம இட்லி ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ரெண்டு உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம்னா அரை உலக்கு அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். இதுவே நாலு உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உலக்கு அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். இதுதான் அளவு.
பாருங்கள், நமக்கு ஒரு ஏழு மணி நேரம் ஆகி நல்லா மாவு வந்து புளிச்சு வந்துருச்சு. மாவு நமக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்ல ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மாவு வந்து நமக்கு இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மாவை நம்ம கலந்து நல்லா விட்டுட்டோம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு மாவு இருக்கணும். நம்ம மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மாவு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இட்லி வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை விட்டு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். தண்ணி சூடாகட்டும். பாருங்கள், இட்லி வந்து வேக வைக்கிற அந்த தட்டில் வந்து நான் அந்த மாதிரி துணி, ஒரு காட்டன் துணியை நான் வந்து நனைச்சிட்டு நான் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இதில் மாவு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி இட்லி துணி ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு இட்லி வந்து ஒட்டாமல் நமக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு ஒட்டாமலும் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி துணி வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம மாவெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் நல்லா சூடாகி கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். அடுத்ததாக இருக்கிற பிளேட்லேயும் நம்ம இது போல் நம்ம வந்து மாவை சேர்த்துட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். நமக்கு இட்லி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் தான் ஆகும். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவை நம்ம சேர்த்துட்டோம். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நம்ம மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், ஆறு ஏழு நிமிஷம் நமக்கு ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா நமக்கு இட்லி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நம்ம இட்லி வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக புதுசாக பழகுறவங்களுக்கும் நமக்கு இட்லி வெந்துருச்சு அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூனோ ஏதோ வீட்டில் என்ன இருக்கிறோ அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி இட்லியில் வந்து நம்ம குத்தி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒட்டாத அளவுக்கு வரும். மாவு எதுவுமே இருக்காது, நல்லா வெந்திருக்கும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. எடுத்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த துணி மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் இட்லியெல்லாம் நமக்கு உடையாமல் கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் இட்லி வந்து சூப்பராக நமக்கு வந்துடுச்சு. இட்லியும் நல்லா பஞ்சு போல் நமக்கு ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நாலு உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு உலக்கு அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். இதே அளவு தான் நமக்கு idli maavu செய்கிறதுக்கு. நீங்கள் அதிகமாக அரைக்கிறப்போ கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இட்லி மாவுமே ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.